வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுரவின் முயற்சிக்கு வந்த தடை, முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைப்பதில் சிக்கல். பதிவு செய்யாத தொலைபேசிகளை கண்காணிக்க இலங்கையில் புதிய மென்பொருள். அனுர வருகையின் போது போராட்டம் நடத்த தடை, யாழ்ப்பாண போலீசார் மனு தாக்கல். சாதாரண தர பரீட்சை நேர அட்டவணை வெளியானது. 2 பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, 16 பேர் காயம். முன்னாள் கடற்படை தளபதியின் மனுவை விசாரிப்பதில் இருந்து விலகிய நீதிபதி. இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் திடீர் ராஜினாமா. சுதந்திர தினத்தில் கருப்பு கொடிகளை கட்டி எதிர்ப்பினை வெளிப்படுத்துவோம், P2P மக்கள் பேரெழுச்சி இயக்கம் அழைப்பு. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை செய்தியுடனேயே அனுர யாழிற்கு வர வேண்டும், கோமகன் எச்சரிக்கை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் மற்றும் வரப்பிரசாதங்களை குறைக்கும் அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கு அரசியலமைப்பு தடையாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த விவகாரத்தை ஆராய்வதற்காக அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட குழுவால் இந்த விடயம் அவதானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி anurakumaradissanayake கடந்த ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது வாக்குறுதி அளித்தபடி தேவையற்ற செலவுகளை குறைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து ஆராய்ந்த குழுவினர் அரசமைப்பில் மாற்றங்களை ஏற்படுத்தாமல் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சில சலுகைகளை குறைக்க முடியாது என்ற முடிவிற்கு வந்துள்ளனர். அரசமைப்பின் 36வது பிரிவில் இதுகுறித்து சில விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளதை அந்த குழுவினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். அரசமைப்பின் இந்த பிரிவுகளை மாற்றுவது பல காரணங்களால் அரசாங்கத்திற்கு சவாலான விடயம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதிகளுக்கான உரிமை சட்டத்தின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வாடகைகளை வசூலிக்காமல் வீடுகளை வழங்க வேண்டும். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், அரசியல் அமைப்பின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியம் போன்ற சில சலுகைகளை உடனடியாக ரத்து செய்ய முடியாது என தெரிவித்துள்ளார். எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியங்களை கட்டுப்படுத்த முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் ஒப்புதல் இல்லாமல் பயன்படுத்தப்படும் கையடக்க தொலைபேசிகளை கண்காணிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அதற்கமைய அவ்வாறு அனுமதியற்ற கையடக்க தொலைபேசிகள் பயன்படுத்துவதை தடுக்க புதிய மென்பொருள் அறிமுகப்படுத்தப்படும் என்று தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் ஒப்புதல் இல்லாமல் எந்தவொரு கையடக்க தொலைபேசிகளையும் கொள்வனவு செய்ய வேண்டாம் என்று தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பந்துல ஹேரத், எங்கள் நிறுவனத்தினால் அங்கீகரிக்கப்படாத எந்த கையடக்க தொலைபேசிகளையும் வாங்க வேண்டாம் என்று பொதுமக்களை நாங்கள் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற அங்கீகரிக்கப்படாத கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதை தடுக்க விரைவில் ஒரு புதிய தானியங்கி அமைப்பை நாங்கள் செயல்படுத்துவோம். அங்கீகரிக்கப்படாத கையடக்க தொலைபேசிகளால் நமது சமூகத்தில் ஏற்பட்டுள்ள சட்டவிரோத நடவடிக்கைகளை குறைப்பதும் நாட்டில் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துபவர்களை பாதுகாப்பதும் இதன் நோக்கமாகும். இது அங்கீகரிக்கப்படாத கையடக்க தொலைபேசிகள் மூலம் நடத்தப்படும் சமூக விரோத செயல்களையும் குறைக்கும். அத்துடன் கையடக்க தொலைபேசிகள் மூலம் சட்டவிரோத பரிவர்த்தனைகளில் ஈடுபடும் நபர்களை அடையாளம் காண முடியும். அதன்படி சந்தையில் சட்டப்பூர்வ கையடக்க தொலைபேசிகளின் பெருக்கம் காரணமாக எதிர்காலத்தில் விலைகள் குறைய அதிக வாய்ப்புள்ளது என அவர் மேலும் தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ்ப்பாண வருகையின் போது போராட்டம் நடத்துவதற்கு தடை விதிக்க கோரி யாழ்ப்பாணம் போலீசார் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பொதுமக்கள் சந்திப்பு என சில நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக எதிர்வரும் 31ஆம் தேதி யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு வருகை தரவுள்ளார். ஜனாதிபதியின் வருகையின் போது போராட்டம் நடத்துவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன், வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் உள்ளிட்டவை அழைப்பு விடுத்திருந்தன. இந்நிலையில் போராட்டம் நடத்துவதை தடை செய்ய கோரி யாழ்ப்பாணம் போலீசார் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் மனு தாக்கல் செய்தனர். இதனையடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன், வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்க தலைவர் உள்ளிட்ட ஐவரை நாளைய தினம் வியாழக்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அழைப்பு கட்டளை அனுப்ப யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. தடை உத்தரவு தொடர்பான மனு மீதான விசாரணை நாளைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெறவுள்ளது.
2024ஆம் ஆண்டுக்கான காபோத சாதாரண தர பரீட்சைக்கான நேர அட்டவணையை பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ளது.
அதன்படி மார்ச் மாதம் 17ஆம் தேதி தொடங்கி 9 நாட்கள் நடைபெறும் இந்த தேர்வு மார்ச் மாதம் 26ஆம் தேதி முடிவடைகிறது. பரீட்சை அட்டவணையை பரீட்சைகள் திணைக்களத்தின் www.donates.lk என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஹபரணை மின்னேரிய வீதியின் 7வது மைல்கல் பகுதியில் 2 பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் 16 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இன்று முற்பகல் தனியார் பேருந்தும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் விபத்தில் சிக்கியுள்ளன. இந்த விபத்தில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தில் பயணித்த 12 பேரும் தனியார் பேருந்தில் பயணித்த 4 பேரும் காயமடைந்து பொலனறுவை பொது மருத்துவமனையிலும் ஹபரணை பிரதேச மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் 2 பேருந்துகளின் சாரதிகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடுநாயக்கவிலிருந்து சிறிபுர பகுதியில் இறுதிச் சடங்கிற்கு சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து விபத்துக்குள்ளானதாகவும் தனியார் பேருந்து சாரதியின் கவனக்குறைவால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கிற்கும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
பெண்கள் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சில் நேற்று செவ்வாய்க்கிழமை இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இதில் இலங்கை பெண்கள் மற்றும் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள், இலங்கைக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான பரஸ்பர ஒத்துழைப்பை வளர்ப்பது குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மகளிர் மற்றும் குழந்தைகள் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சனவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் 11 தமிழ் இளைஞர்கள் கடத்தி காணாமல் போன சம்பவம் தொடர்பாக முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் விசாரணையை நிறுத்தி வைக்க உத்தரவிடக் கோரி வசந்த கரன்னாகொட தாக்கல் செய்த ரிட் மனுவை விசாரிக்கும் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் நீதிபதி அமல் ரணராஜா குறித்த வழக்கிலிருந்து நேற்று விலகினார்.
இதனை அடுத்து இந்த வழக்கு புதிய நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என மேன்முறையீட்டு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. வசந்த கரன்னாகொட தாக்கல் செய்திருந்த மனுவின் நீதிபதிகளான மாயாதுன்னே கொரையா, பி குமரன் ரத்தினம், சசி மகேந்திரன், தமித் தோட்டவத்தே மற்றும் அமல் ரணராஜா ஆகியோர் அடங்கிய அமர்வுக்கு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் குறித்த வழக்கின் விசாரணையில் இருந்து விலகுவதாக நீதிபதி அமல் ரணராஜா தெரிவித்தார். இந்த வழக்கு தொடர்பாக நீதிபதி அமல் ரணராஜா முன்னர் பல உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாகவும் ஏற்கனவே இந்த வழக்கின் விசாரணையில் இருந்து அவர் விலகுவதாகவும் நீதிபதிகள் குழாமின் தலைவர் நீதிபதி மாயாதுன்னே கொரையா தெரிவித்துள்ளார்.
இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ரமான ஸ்ரீவர்த்தன தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ராஜினாமாவை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குமார குணசேன உறுதிப்படுத்தியுள்ளார். அரச நிறுவனம் ஒன்றில் தற்போதைய அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட தலைவர் ஒருவர் ஏறக்குறைய ஒரு மாதத்திற்குள் ராஜினாமா செய்த இரண்டாவது சந்தர்ப்பம் இதுவாகும். முன்னதாக இலங்கை ரூபாவாகினி கூட்டுத்தாபனத்தின் தலைவர் செனேஷ் திசாநாயக்கவும் தனது பதவியை ராஜினாமா செய்தார்.
வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனுக்கும் மயிலிட்டி கிராமிய அபிவிருத்தி சங்கத்தினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் இன்று புதன்கிழமை காலை இடம்பெற்றது.
இதன்போது மயிலிட்டி கிராமிய அபிவிருத்தி சங்கத்தினரால் வடக்கு மாகாண ஆளுநரிடம் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டது. அந்த மனுவில் J246 கிராம அலுவலர் பிரிவில் முக்கால் பங்கு விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் J251 கிராம அலுவலர் பிரிவில் கால் பங்கு விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் J248 முற்றாக விடுவிக்கப்படாத நிலைமை காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். விடுவிக்கப்படாத பகுதிகளில் உடனடியாக குடியேறுவதற்கு 550 குடும்பங்கள் தயாராக இருப்பதாகவும் தற்போது இந்த குடும்பங்கள் இடம்பெயர்ந்து வாடகை வீடுகளில் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீடுகளிலும் வசித்து வருவதாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மக்களின் பிரதான வாழ்வாதாரமாக மீன்பிடியை முன்னெடுக்க முடியாத சூழல் நிலவுவதாகவும் தமது காணிகளை விடுவித்து தருவதன் ஊடாக வாழ்விற்கு வழி செய்து தருமாறும் மனுவில் கோரியுள்ளனர். சொந்த இடத்திலிருந்து இடம்பெயர்ந்து 25 வருடங்கள் கடந்துள்ளமையை கருத்தில் எடுத்து தமது மீள்குடி அமர்வை துரிதப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்துள்ளனர். இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட தரப்புகளுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்ட ஆளுநர் தொடர்ந்தும் இதற்கான முயற்சிகளை முன்னெடுப்பதாகவும் பதிலளித்தார்.
சிங்கள தேசம் தமது சுதந்திர தினத்தை கொண்டாடும் அதே நாளை நாம் சுதந்திர தினத்தை இழந்த நாளாக கருத்தில் கொண்டு பொது இடங்களில் கருப்பு கொடிகளை கட்டி உங்களின் எதிர்ப்பினை வெளிப்படுத்துமாறு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் பேரெழுச்சி இயக்கம் அழைப்பு விடுத்துள்ளது.
இது தொடர்பில் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தவத்திரு வேலன் சுவாமிகள் இன்றைய தினம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, வரலாற்று ரீதியாக இலங்கை தீவின் வடக்கு கிழக்கு பகுதிகள் ஒன்றிணைந்த பகுதிகள். இத்தீவின் மூத்த குடிகளான தமிழ் மக்களின் தாயக பூமியாக இருந்தது என்பதையும் அந்த தாயக பூமி இறையாண்மை உள்ள தனி தேசமாக இருந்தது என்ற வரலாற்று உண்மையை மறுதளித்து எமது சுதந்திரம் சிங்கள தேசத்திடம் கையகப்படுத்தப்பட்ட நாளாகவே இந்த நாள் உள்ளது. இன்று தேசிய மக்கள் சக்தி எனும் பெயரில் ஆட்சியேறியுள்ள ஜனதா விமுக்தி பெரமுன எனும் சிங்கள அடிப்படைவாத கட்சி தம்மை மாற்றத்தின் நாயகர்களாக காட்ட முற்பட்டாலும் அவர்களின் உண்மை முகம் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டே இருக்கிறது. என்றுமில்லாதவாறு 3/2 பெரும்பான்மையுடன் ஆட்சியேறியவர்கள் இலங்கை தீவின் அதிஉச்ச பிரச்சினையான தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை தொடர்பாக எவ்வித அக்கறைகளுமின்றி ஏன் அவ்வாறான ஒரு பிரச்சனையே இல்லை என்ற நோக்குடனே நடந்து வருகின்றனர். அத்துடன் சிங்கள பேரினவாதத்தால் இனத்தின் மீதான இன வலிப்பினை மறுதளித்து அலட்சியத்துடன் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அனைவரும் இறந்துவிட்டதாக கூறுகின்றனர். அரசியல் கைதிகள் யாரும் இல்லை என முன்னைய அரசாங்கங்களைப் போலவே தமிழ் மக்களின் போராட்டத்தினை பயங்கரவாதமாகவே சித்தரிக்க முயல்கின்றனர். சிங்கள தேசத்தில் ஆட்சி மாறினாலும் சிங்கள பேரினவாத மூலோபாயம் மாறாது என்பதே நாம் கண்ட அனுபவ பாடம். அதை விடுத்து இந்த ஆட்சியில் தீர்வு கிடைக்கும் என நம்புவோமேயானால் எம்மை போன்ற அரசியல் அறிவியலிகள் யாரும் இருக்க முடியாது. மேலும் இந்த அரசானது இலங்கையர் எனும் அடையாளத்தின் கீழ் தமிழ் மக்களின் தனித்துவத்தை அழித்து சிங்கள மேலாண்மையை நிறுவுவதில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்நாளில் உங்களின் உரிமை குரலுடன் சிங்கள அரசுக்கு எதிரான தன்னெழுச்சியான போராட்டங்களை முன்னெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் 31ஆம் தேதி ஜனாதிபதி அனுர யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ள நிலையில் அவர் வரும்போது தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை செய்தியுடனே வர வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பு என குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் தெரிவித்துள்ளார். யாழில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
30 ஆண்டுகளாக இன்றும் சிறைகளில் சொல்லனா துன்பத்தினை அனுபவித்து கொண்டு வருகின்றார்கள். கடந்த காலங்களுடைய அரசியலுடைய பொறுப்பாக இருந்த அரசியல் தலைமைகள், இந்த நாட்டினுடைய ஜனாதிபதிகள் அரசியல் கைதிகளுடைய விடுதலை விடயத்தில் கடும்போக்கினை ஏற்படுத்தி இருந்தது. அதே போல் கடந்த காலங்களில் இருந்த 2 ஜனாதிபதி காலப்பகுதியில் பொது மன்னிப்புகள் அளிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டு மிகுதி இன்னும் 10 தமிழ் அரசியல் கைதிகள் சிறைகளில் எஞ்சி இருக்கின்றார்கள். 15 தொடங்கி 30 ஆண்டுகளாக இந்த சிறைகளில் இருக்கிறவர்கள் கைது செய்யப்பட்ட இருப்பவர்களில் தண்டனை பெற்றவர்கள் 8 பேரும், வழக்கு நடந்து கொண்டிருக்கிறவர்கள் 2 பேருமாக இன்றைக்கும் சிறைகளில் இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் பிணையில் விடுவிக்கப்பட்ட கைதிகளுக்கான வழக்குகளும் தொடர்ந்தும் விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது நீதிமன்றங்களில். அந்த சூழலில் கடந்த தேர்தல் கால பகுதியில் இந்த நாட்டினுடைய தற்போதுள்ள ஜனாதிபதி அவர்கள் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யப்படுவதாக வாக்குறுதி அளித்திருந்தார் மேடைகளில், பிரச்சார மேடைகளில். அதற்கு அமைவாகவும் இந்த தமிழர்களுடைய அரசியல் தீர்வுகளை தமிழருடைய விடுதலை விடயத்தில் தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு முன்னர் இந்த அரசு ஒரு நல்லெண்ண அடிப்படையை வெளிப்படுத்த வேண்டும். வருகின்ற 31ஆம் தேதி ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்குரிய விஜயம் ஒன்றினை மேற்கொள்ள இருப்பதாக நாங்கள் ஊடகங்களுக்கூடாக அறிந்திருக்கிறோம். எனவே அவர் வரும் பொழுது தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கான செய்தியோட பெற வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நடைபெற இருக்கின்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் இந்த செய்தி விடுதலைக்குரிய செய்தியோடு பெற வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு, தமிழ் அரசியல் கைதிகளுடைய குடும்பங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
இந்தியா மதுரையில் இடம்பெற்ற சிலம்பம் மற்றும் கராத்தே போட்டிகளில் 36 முதலிடங்களை பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் சுபாஜினி மதியழகன் தலைமையில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் இருந்து சிவலி மென் சிலம்ப கழக மாணவர்களும் பாபு இஷின்ட்ரியு கராத்தே பாடசாலை மாணவர்கள் உள்ளடங்கிய 20 பேர் கொண்ட குழு இந்தியா மதுரையில் நடைபெற்ற சர்வதேச ரீதியிலான கராத்தே மற்றும் சிலம்பம் போட்டியில் பங்கு பெற்றனர். போட்டியில் பங்கு பற்றி 36 முதல் பரிசுகளையும் 8 இரண்டாவது பரிசுகளையும் 5 மூன்றாவது பரிசுகளையும் பெற்றதோடு 95 கேடயங்களை தம் வசமாக்கினர். போட்டிகளில் பங்கு பற்றிய மாணவர்கள் இன்று கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தமை குறிப்பிடத்தக்கது. நில்வள நதியை சுற்றுலா மற்றும் போக்குவரத்து நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக ஆய்வு பயணத்தில் கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கந்துநெத்தி ஈடுபட்டுள்ளார். அதன்படி நீர்வள ஆற்றின் பாதுகாப்பு மற்றும் அபிவிருத்தி தொடர்பில் அவர் தலைமையிலான மாத்தறை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் பிரகாரம் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. ஆற்றங்கரையோரத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்குக்கு விரைவான தீர்வு காண்பது குறித்தும் இந்த விஜயம் கவனம் செலுத்துவதாக அவர் கூறினார். இதன்போது தொழில்நுட்ப குழு மூலம் வெள்ள பிரச்சினைக்கு விரைவான தீர்வு காணல், சரக்கு மற்றும் பயணிகள் போக்குவரத்திற்கு நீர்வள கங்கையை பயன்படுத்துதல், நீர்வள ஆற்றினூடாக சுற்றுலாத்துறையின் அபிவிருத்தி, அக்குரச ஊடாக சிங்கராஜா வன பகுதிக்கு சுற்றுலா பயணிகளின் போக்குவரத்து, ஆற்றின் கரைகள் அரிப்பை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் உள்ள தோப்பூர் பிரதேசத்தில் உள்ள மக்களின் குடியிருப்பு பகுதிகளில் டெங்கு பரிசோதனையும் ஒளிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு விழிப்பூட்டும் செயற்பாடும் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி ஹில்மி முஹைதீனின் ஆலோசனைக்கு அமைவாக வீடுகள், பொது இடங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. இதன்போது டெங்கு பரவும் வகையில் சுற்றுச்சூழலை வைத்திருந்தவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு ஆலோசனையும் வழங்கப்பட்டன. இவ்விசேட டெங்கு பரிசோதனையில் மூதூர் சிரேஷ்ட பொது சுகாதார பரிசோதகர், பொது சுகாதார பரிசோதகர்கள், தெளிகருவி இயக்குநர்கள் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹம்பகாவில் உள்ள வீடொன்றுக்குள் புகுந்து சிறுமியொருவரின் கழுத்தில் ஆயுதத்தை வைத்து மிரட்டி அவரை கட்டி வைத்து திருட்டில் ஈடுபட்ட இளம் தம்பதி கைது செய்யப்பட்டுள்ளனர்.
எண்டேரமுள்ள பாதலியாத்துடைய பகுதியில் நேற்றிரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் பல வீடுகளில் கொள்ளையிட்ட களனி பகுதியில் வசிக்கும் திருமணமான இளம் தம்பதியே கைது செய்யப்பட்டுள்ளனர். 21 வயது ஆண், 20 வயது பெண் ஆகிய சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். வீட்டின் உரிமையாளரும் அவரது மனைவியும் வெளியே சென்றிருந்த போது அவர்களின் மகள் மட்டும் வீட்டில் இருந்துள்ளார். இதன்போது சந்தேக நபர்கள் வீட்டிற்குள் நுழைந்து சிறுமியின் கழுத்தில் கூர்மையான ஆயுதத்தை வைத்து மிரட்டி கயிற்றால் கட்டிவிட்டு வீட்டிலிருந்து தங்க நகைகளை திருடிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். எனினும் திருட்டு இடம்பெற்ற சில மணித்தியாலங்களுக்குள் தம்பதி கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த தம்பதியிடம் திருடப்பட்ட பல தங்க நகைகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் கர்ஷ இலுக்பெட்டிய பிணை விண்ணப்பம் குறித்த உத்தரவை காலவரையறையின்றி ஒத்திவைக்க உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. கர்ஷ இலுக்பட்டிய சார்பில் முன்னிலையான சட்டத்தரணியின் வாதங்களை பரிசீலித்த பின்னர் பிரீதி பத்துவன சூரசேன தலைமையிலான மூவரடங்கிய நீதியரசர்கள் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது. இருப்பினும் நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டுகள் மீதான விசாரணையை மே மாதம் 8ஆம் தேதி நடத்த நீதிபதிகள் அமர்வு நிர்ணயித்தது. குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் கர்ஷ இலுக்பட்டிய இணையவழி விசா முறைமையை இடைநிறுத்தி வைக்குமாறு உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நடைமுறைப்படுத்தாமல் நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நெல்லியடியில் துஷ்பிரயோகங்கள் நடைபெற்றதாக குற்றம் சாட்டப்பட்ட பச்சை குத்தும் நிலையம் ஒன்று வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபையினால் மூடப்பட்டுள்ளது. குறித்த பச்சை குத்தும் நிலையத்தில் சிறுவர்களுக்கு பச்சை குத்தப்பட்டதாகவும் துஷ்பிரயோகங்கள் நடைபெற்றதாகவும் சுகாதாரத்திற்கு தீங்கான வகையில் பச்சை குத்தும் செயற்பாடுகள் நடைபெற்றதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அது தொடர்பில் பிரதேச சபையினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த பச்சை குத்தும் நிலையம் மூடப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.